Muhammad bin Tughlaq ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் யமுனை ஆற்றங்கரையில் அமைந்திருந்த ஆப்கான்பூரில் பலவீனமான வரவேற்பறை மாடம் ஒன்றை கட்டி தன் தந்தையை தீர்த்து கட்டினார். அதிகாரப்பூர்வமான தகவலின்படி தந்தையும் மகனும் வரவேற்பு மாடத்தில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது இடி தாக்கியதில் மேற்கூரை இடிந்து விழுந்து கியாத் அல் தீனின் உயிரை பறித்தது என்று கூறப்படுகிறது. ஆனால் எளிதில் இடிந்து விழும் வகையிலே வேண்டுமென்றே அந்த மாடம் பலவீனமாக கட்டப்பட்டிருந்தது என்று இபின் பத்துவா எழுதியிருக்கிறார். எல்லோரும் தொழுகைக்கு சென்றிருந்த போது யானைகளை கொண்டு தரையை மிதிக்கும்படி துக்ளக் உத்தரவிட்டதாகவும் அந்த அதிர்வில் கூரை இடிந்து விழுந்ததாகவும் இபின் பத்துவா குறிப்பிடுகிறார். அதை போல டெல்லி சுல்தான்களுக்கு வன்முறை புதிதல்ல. ஆனால் முகமது பின் துக்ளக் பழிவாங்கும் போக்கை அதீதமான எல்லைக்கு எடுத்துச் சென்றார். மாபெரும் படையை பராமரிப்பதற்காக விவசாயிகள் மீது அபரிமிதமான வரியையும் விதித்தார். வரிச்சுமை தாள முடியாமல் பலர் விவசாயத்தையே கைவிட வேண்டியிருந்தது. இதனால் பஞ்சமும் ஏற்பட்டது. சீனாவிலே புழக்கத்தில் இருந்த காகித பணம் என்னும் ஏற்பாட்டை இந்தியாவில் புழக்கத்திற்கு கொண்டு வர அவர் மேற்கொண்ட நடவடிக்கை அவருடைய நிர்வாக தோல்விகளில் முதன்மையானது. அவர் புழக்கத்திற்கு கொண்டு வந்த வெண்கல தாமிர நாணயங்கள் அவற்றின் உலோக மதிப்பை காட்டிலும் கூடுதலான மதிப்பு கொண்டவையாக நிர்ணயிக்கப்பட்டதால் எளிதாக கள்ள நாணயங்களை உருவாக்கவும் முடிந்தது. இதன் காரணமாக இவற்றை புழக்கத்திலிருந்து திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலையும் உருவானது. நல்ல நாணயங்களும் கள்ள நாணயங்களுமாக அரசு திரும்ப பெற்றுக்கொண்ட நாணயங்கள் துக்ளகாபாத்திலே மலைகளைப் போல குவியும் அளவுக்கு மாபெரும் எண்ணிக்கையில் இருந்தன. அதை போல முகமது பின் துக்ளக் முஸ்லிம் அல்லாதவர்களை கையாளும் விதத்திலே மத உணர்வை காட்டிலும் நடைமுறை சார்ந்த அறிவையே பின்பற்றினார். இந்து கோயில்களை புனரமைக்க நிதிகள் ஒதுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முகமது பின் துக்ளக்கினுடைய காலத்தில் டெல்லி சுல்தானகம் ஆகப்பெரிய அளவிலே விரிவடைந்தது. மேற்கு மற்றும் கிழக்கு இந்தியாவின் பெரும்பகுதியை தன்னுள் அடக்கியபடி தக்காணத்தின் உட்பகுதிகள் வரையும் நீண்டிருந்தது. ஆனால் டெல்லியிலிருந்து ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தெற்கில் இருக்கும் தௌலதாபாத்திற்கு தலைநகரை மாற்றியது இன்னொரு சர்ச்சைக்கு வழிவகுத்தது. தனக்கு மொட்டை கடிதம் எழுதும் டில்லிவாசிகளை தண்டிக்க சுல்தான் விரும்பினார் என்றும் இபின் பத்துவா குறிப்பிடுகிறார். மத குருமார்கள் ஆட்சிக்கு எதிராக கலகம் செய்யக்கூடும் என்னும் ஐயமும் இந்த நடவடிக்கைக்கான உள்நோக்கமாக இருந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. சுட்டெரிக்கும் கோடை காலத்தில் டில்லியிலிருந்து நாற்பது நாள் பயணமாக தன்னுடைய அரசவையையும் அதிகாரிகளையும் தௌலதாபாத்திற்கு இடம்பெயர செய்தது டெல்லியினுடைய மேல்தட்டு மக்கள், இஸ்லாமிய மதகுருமார்கள், வணிகர்கள், தொழிலதிபர்கள் ஆகியோரின் கோபத்துக்கு அவரை ஆளாக்கியது. செல்லும் வழியெங்கும் எக்கச்சக்கமான மரங்களை நட்டதால் அது தோட்டத்தின் வழியே செல்லும் பயணமாக அமைந்தாலும் பாதையெங்கும் கொள்ளையர்களும் ஆயுதம் தாங்கிய பழங்குடி இனக்குழுக்களும் இருந்ததால் அந்த பயணம் ஆபத்தானதாகவே இருந்தது. இப்படி பல்வேறு தோல்விகளை கண்ட முகமது பின் துக்ளக் சிந்து பகுதியில் கலகக்காரர்களை அடக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்த போது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றிலே இயற்கையான முறையிலே மரணமடைந்தார். இப்படிப்பட்ட மரணம் இந்திய ஆட்சியாளர்களில் அரிதானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முகமது பின் துக்ளக் இறந்த பிறகு அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் ஃபிரூஷா துக்ளக் ஆயிரத்தி முன்னூற்று ஒன்பதிலே ஆட்சி பொறுப்பை ஏற்றார். அவர் அரியணை ஏறிய போது பேரரசு நொறுங்கும் நிலையில் இருந்தது. வங்காளத்திலே சுல்தானகத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த பெரும் பகுதிகள் கலகம் செய்து சுதந்திர நாடுகளாக மாறினார்கள். என்றாலும் கூட அவை தம்முடைய இஸ்லாமிய அடையாளங்களை தக்க வைத்துக் கொண்டார்கள். போர் வியூகங்களில் பலகீனமானவரான ஃபிரூஷா துக்ளக் பேரரசை கட்டமைப்பதிலே எந்த ஆர்வமும் காட்டவில்லை. அவர் காலத்தில் குஜராத்தில் கலகம் எழுந்ததில் அது பகுதியளவு தன்னாட்சியையும் பெற்றுக்கொண்டது. தக்காணத்தின் பெரும்பகுதி பாமினி வம்சத்தின் கீழ் முழுமையான சுதந்திரம் பெற்ற அரசாக மாறியது. அதை போல அவர் இந்து அன்னைக்கு பிறந்ததால் ஏற்பட்ட தாழ்வு மனப்பான்மையால் அவர் இஸ்லாமிய அரசின் இறையாண்மையை காப்பதிலும் இஸ்லாமிய நம்பிக்கையை பாதுகாப்பதிலும் தீவிரமாக கவனம் செலுத்தினார். பிராமணர்களுக்கு ஜிஷ்யா வரியிலிருந்து அளிக்கப்பட்டிருந்த விலக்கு ரத்து செய்யப்பட்டது. அதை போல கடந்த காலத்து முன் உதாரணத்தை பின்பற்றி தன்னுடைய ஆட்சியின் மாட்சியமையை கூட்டும் விதத்திலே துக்ளகாபாத்துக்கு வடக்கில் ஃபிருஷாபாத் என்றொரு நகரையும் உருவாக்கினார். ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டில் ஃபிருஷா துக்ளக் இறந்தபோது மீண்டும் வாரிசுரிமை நெருக்கடி எழுந்ததால் அரசு பலவீனமடைந்தது. வெளியிலிருந்து வரும் தாக்குதல்களுக்கும் அது இலக்காக மாறியது. மத்திய ஆசியாவை சேர்ந்த தைமூர் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி எட்டில் இந்தியாவின் மீது படையெடுத்த போது வெறும் பத்தாயிரம் துருப்புகளை மட்டுமே களத்தில் அவர்களால் நிறுத்த முடிந்தது. தலைநகரை கூட அவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. டில்லியின் குடிமக்களை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று தைமூர் தன்னுடைய துருப்புகளுக்கு உத்தரவிட்டார். ஆனால் குடிமக்களின் பாதுகாப்பு வெகு நாட்களுக்கு நீடிக்கவில்லை. ஆக்கிரமிப்பாளர்கள் சிலர் ஊருக்குள் புகுந்து கொள்ளையடிக்கவும் துவங்கினார்கள். படை வீரர்கள் பலரும் கொல்லப்பட்டார்கள். அடுத்த மூன்று நாட்கள் தைமூரின் படையினர் நகரை சூறையாடினார்கள். இந்த சூறையாடலில் கிடைத்தவை அபரிமிதமானவை. படை வீரர் ஒவ்வொருவருக்கும் ஐம்பது முதல் நூறு பேர் வரை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என சிறைபிடித்தார்கள். இருபதுக்கும் கீழ் சிறைபிடித்த வீரன் யாரும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அது மிகையாக இருந்தது. ரொக்கப்பணம், வைரங்கள், முத்துக்கள், ரத்தினங்கள், தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள், அஷ்ராஃபிகள், தங்கத்தாலும் வெள்ளியாலும் ஆன டங்காக்கள், விலை உயர்ந்த பட்டு துணிகள் ஆகியவை எக்கச்சக்கமாக கிடைத்தன. பெண்களிடம் இருந்து கிடைத்த தங்கம், வெள்ளி நகைகள் இவை அனைத்தையும் விட அதிகமாகவும் இருந்தது. அதை போல தைமூரின் படையெடுப்பால் அரசு மேலும் சிதறுண்டும் போனது. பஞ்சாபிலும் கங்கை சமவெளியின் கிழக்கு பகுதியிலும் பகுதியளவு தன்னாட்சி கொண்ட அதிகார மையங்கள் உருப்பெற்றன. அதை போல ஃபிரூஷா துக்ளக்கின் எத்தியோப்பிய அடிமைகளில் ஒருவர் கங்கை சமவெளியின் கிழக்கு பகுதியில் இருந்த ஜான்பூரில் புதிய அரசையும் நிறுவினார். சையது வம்சம் துக்ளக் ஆட்சியை அகற்றி அதன் நிலப்பரப்பை மிக சிறியதாகவும் சுருக்கிவிட்டது. பாலம் என்னும் கிராமத்தை மட்டுமே ஆட்சி செய்து கொண்டிருந்த துக்ளக் வம்சத்து ஆட்சியின் கடைசி மன்னர்களில் ஒருவரான சுல்தான் ஆலம் ஷா தன்னை உலகின் அரசன் என்று அழைத்து கொண்டதற்காக கேலியும் கிண்டலும் செய்யப்பட்டார். அந்த இடம் தற்பொழுது சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் லோடி வம்சத்தினரின் வருகை சுல்தானகத்திற்கு சற்று புத்துயிர் அளித்தது. ஆப்கானிஸ்தான் வணிகர்கள் மற்றும் கூலிப்படையினரை சேர்ந்த லோடிகளை நெகிழ்வான முறையில் இணைந்த அரசுகளின் கூட்டமைப்பு என்று சொல்லலாம். அவர்களுடைய சுல்தான்கள் தங்களுக்காக அரியணைகளை உருவாக்கி கொள்ள மாட்டார்கள். சுல்தான் ஆட்சியின் கீழ் இருந்த அனைத்து ஆப்கானியர்களும் அந்த அரசை ஆதரிப்பவர்கள் அல்ல என்பதை ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறிலே பாபர் டில்லியின் மீது படையெடுத்த போது சுல்தானகத்தின் கடைசி மன்னரான இப்ராஹிம் லோடி அறிந்து கொண்டார். ஆம், பஞ்சாபில் இருந்த ஆப்கானிஸ்தான் தலைவர்கள் வரவேற்று ஆதரவு அளித்திருக்காவிட்டால் முகலாய பேரரசை நிறுவிய பாபரால் ஒருபோதும் தன் முயற்சியில் வெற்றி பெற்றிருக்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல சாதி, உருவ வழிபாடு ஆகியவற்றிலே இருந்து விடுதலை பெற்று தருவதாக உறுதியளித்த சூஃபி மார்க்கம் அஜ்மீர் போன்ற நகரங்களிலும் சிந்துவின் சில பகுதிகளிலும் செழித்து வளர்ந்தது. இந்து மதத்தின் பக்தி மார்க்கத்தைப் போலவே சூஃபி மார்க்கங்களும் மத சடங்குகளை தவிர்த்துவிட்டு தனி மனிதருக்கும் கடவுளுக்கும் இடையே தனிப்பட்ட உறவை முன்னிறுத்தியது. முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள், ஜொராஸ்டியர்கள், இந்துக்கள் ஆகிய அனைவருமே ஒரே இலக்கை நோக்கி பயணிப்பவர்கள்தாம். அவர்களை பிரித்து வைக்கும் புற அடையாளங்கள் பொய்யானவை என்று சூஃபிகள் கூறினார்கள். சூஃபி துறவிகளுக்கான தர்காக்கள் வட இந்தியா முழுவதும் எழ ஆரம்பித்தது. இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்த தர்காக்களுக்கு வந்தார்கள். சூஃபி மற்றும் இந்து பக்தி மார்க்கங்களின் சங்கமத்தின் உச்சத்தை பதினைந்தாம் நூற்றாண்டின் கவிஞர் கபீர்தாசரிடம் காணலாம். முஸ்லிம் நெசவாளர் குடும்பத்தில் பிறந்த இவர் வாரணாசியிலே வசித்து வந்தார். அங்கிருக்கும் இவருடைய தர்காவிற்கு அனைத்து மதங்களையும் சேர்ந்த பக்தர்கள் இன்றளவிலும் வருகிறார்கள். கபீரை பொறுத்தவரை புரோகிதருக்கோ முல்லாவுக்கோ எந்த முக்கியத்துவமும் இல்லை. நியமங்களுடன் மேற்கொள்ளப்படும் சடங்குகளை காட்டிலும் பக்தி சிரத்தையுடன் செய்யப்படும் பிரார்த்தனை அது எந்த வடிவில் இருந்தாலும் கடவுளை எளிதில் அடையும் என்றார் கபீர்தாசர். ஆக டில்லி சுல்தானகத்தின் காலத்திலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கம் வரையிலான முஸ்லிம் ஆட்சியாளர்கள் பெரும்பாலும் யதார்த்தவாதிகள். விரிந்து பரந்த துணைக்கண்டத்தின் பெரும்பான்மையாக இந்துக்களை கொண்ட பெரும் மக்கள் கூட்டத்தை ஆளுகின்ற சிறுபான்மை கூட்டத்தினர்தான் தாங்கள் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அவர்களுடைய படைகள் நிலப்பரப்பை வெற்றி கொள்வதைக் காட்டிலும் மங்கோலிய படையெடுப்பின் அபாயத்திலிருந்து இந்தியாவை காப்பாற்றுவதற்காகவே முதன்மையாக பயன்படுத்தப்பட்டன. அதை போல பல்வேறு மன்னர்களின் ஆட்சியின் போது இஸ்லாம் அனைவரையும் அரவணைக்கும் அணுகுமுறைக்கும் சிலைகளை புறக்கணிக்கும் போக்கிற்கும் இடையே ஊசலாடி கொண்டிருந்தது. எந்த கட்டத்திலும் ஒட்டுமொத்த மதமாற்றம் நிகழ்ந்ததே கிடையாது. அபரிமிதமான செல்வங்களை கொள்ளையடிக்கவும் உள்ளூர் ஆட்சியாளர்களின் அரசியல் அதிகாரத்தை மட்டுப்படுத்தவும் தான் இந்து கோயில்கள் கூட தாக்கப்பட்டன. இஸ்லாமிய ஆட்சி காலத்தின் பெரும் பகுதியில் இந்துக்கள், சமணர்கள் ஆகியோருடன் யூதர்கள், பார்சிகள் போன்ற மத சிறுபான்மையினரும் எந்த குறுக்கீடுமின்றி தத்தமது தெய்வங்களை வழிபட அனுமதிக்கப்பட்டார்கள். இந்துக்களை மதமாற்றுவதற்கான ஆவலை காட்டிலும் அவர்களை நிர்வாகத்திலும் படையிலும் சேர்த்து கொள்ள வேண்டிய தேவையே கூடுதலாக இருந்தது. இந்துக்களே பெரும்பாலும் பொருளாதாரத்தை நிர்வகித்தார்கள். மத்திய ஆசியாவிலிருந்து இந்தியாவிற்கு புதிதாக வரும் முஸ்லிம்களுக்கு அடிமைகள், பட்டாடைகள், நகைகள், குதிரைகள் ஆகியவற்றை வாங்க உதவி செய்வதன் மூலம் இந்து வங்கியாளர்கள் பெரும் லாபத்தையும் ஈட்டினார்கள். மதமாற்றத்தை விடவும் வணிகமே வெற்றியின் நோக்கமாக இருந்தது. சிந்து நதிக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பு பல்வேறு வளங்களையும் கொண்டிருந்தது. உலகின் மேம்பட்ட பொருளாதார மையங்களில் ஒன்றாக அது இருந்தது. தங்கம், வெள்ளி, விலையுயர்ந்த கற்கள், வாசனை பொருட்கள், அடிமைகள் ஆகியவை இங்கு நிறைந்திருந்தன. சாலைகள் பாதுகாப்பானவையாக இருந்தன. துறைமுகங்கள் மேம்பட்ட வசதிகள் கொண்டவை. கட்டணங்கள் குறைவானவையாக இருந்தன. ஆக தங்களை உத்தமர்களாக காட்டிக்கொள்வதற்காக பிரிட்டிஷ்காரர்கள் இஸ்லாமிய ஆட்சியாளர்களை கொடுங்கோலர்களாகவும் சர்வாதிகாரிகளாகவும் சித்தரித்தார்கள். ஆனால் இந்தியா விடுதலை பெற்ற காலகட்டத்தில் உருவாகி அதன் பிறகு வளர்ந்து வரும் இந்து முஸ்லிம் மோதல்கள் முஸ்லிம்கள் இந்தியாவை ஆட்சி செய்த காலத்தில் மிக குறைவாகவே இருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது.